Hello viewers, so today we're gonna make some pavakka varuval, bitter gourd varuval, okay, bitter gourd fry. So pieces, I have cut some few pieces, okay, இதையும் கட் பண்ணிடலாம், பார்க்கலாம். So we have added up few masalas, மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு சால்ட் ஆட் பண்ண போகிறோம். Let's mix up this.
Hello all. Before making some பாகற்காய் வறுவல், let's heat up some uh, fennel seeds and black cumin seeds. Okay, so இது it's just for the purpose of digestion. தண்ணியில் போட்டு குடிக்கலாம். இன்றைக்கி groundnut oil use பண்ணி bitter gourd வறுக்க போகிறோம், ஃப்ரை பண்ணலாம். ஓகே, இதில் ஆயில் ஹீட்டப் ஆகிட்டுருக்கு. Just few spoons are not too much of oil.
ஒரு ஒரு பாவக்காயாக போடலாம். Already this is been marinated. Yesterday peoples from fourth floor, some of my friends, வாசனை அதிகமாகிடுச்சு, நல்லா மணக்க மணக்க வாசனை, செம ஸ்மெல். நேற்று வாழைக்காய் பொரியல் செஞ்சோம், வறுவல். So again I think so today we are using some groundnut oil. Fourth ஃப்ளோர்லேருந்து வந்து என் கூட லஞ்ச் சாப்பிட வருவாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இப்போ செகண்ட் போயிட்டுருக்கு. பெங்களூரில் மழை பெய்யுதோ இல்லையோ, செம்ம ப்ரீஸ் அடிக்கும், ஃபுல் கோல்டு ப்ரீஸாக இருக்கும். அப்படி தான் இங்கே அடிச்சிட்ருக்கு. எல்லோரும் ஸ்வெட்டர் போட்டுட்டு தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு குல்ஃபி வாங்கி வச்சுருக்கோம், அதை சாப்பிட்டுட்டு take a good nap. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபுல்லாக வெந்திருக்கு, நெக்ஸ்ட் சைடு திருப்பி போட்டிருக்கேன், பார்க்கலாம். என்னுடைய பிஜி மேட் அவங்களோட எக்கை பாயில் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட எக்கை போட்டாச்சு. அண்ட் நம்ம வறுவலும் ரெடி. ஓகே, மீட் இந்த லஞ்ச் டைனிங் டேபிள்.
கொஞ்சம் கடாய் ரைஸு, பாகற்காய் வறுவல், வத்தல், அவரைக்காய் வறுவல். இங்கே என்னோடய கசின் கேமில் கவு மில்க் எடுத்துகிட்ருக்காங்க. என்னோடய நெக்ஸ்ட் குக்கிங்க்கு மேபி அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். This is Red Dead Redemption, கண்டிப்பாக பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டைனிங் ஹால் வந்தாச்சு. நம்மளுக்கு சாப்பிடும்போது ஏதாச்சும் பார்த்துட்டே தான் சாப்பிட பிடிக்கும். ஸோ யூடியூப்பில் என்னுடைய கசின் தீபக் என்னோட X gaming, he's a streamer actually. So எப்பயுமே லைவ் பார்க்க முடியலன்னா I used to watch it later. So அதான் பார்த்துட்ருக்கேன்.